நிவேத கவசா என்ற வேடுவ இனத்தின் தலைவனான ஹிரண்யதனு காட்டிற்கு வேட்டையாட சென்றபோது நடுக்காட்டில் ஆபத்தான வனவிலங்குகள் நடமாடும் பகுதியில் ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டு திடுக்கிட்டு சத்தம் வந்த திசையில் சென்று தேடினான். அங்கு பிறந்து சில தினங்களே ஆன ஒரு பச்சை குழந்தை பசியால் அழுது துடித்து கொண்டிருப்பதை பார்த்து துடித்து போனான். குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு அருகில் குழந்தைக்கு உரியவர் யாராவது இருக்கிறார்களா என்று அங்கு தேடினான். ஆனால் அங்கோ யாரும் இல்லை. அதனால் தன் வீட்டிற்கு அந்த குழந்தையை எடுத்துச் சென்றான் இரண்யதனு. நிவேத கவசா வேடுவ கூட்டத்தின் தலைவனுக்கு திருமணமாகி பல வருடமாக குழந்தை இல்லை. தனக்கு ஒரு வாரிசு இல்லையே, ஒரு குழந்தை பிறக்கவில்லையே என்று ஏக்கத்தில் இருந்தான் இரண்யதனு. காட்டில் கிடைத்த அந்த குழந்தையை தன் குழந்தையாக வளர்க்க முடிவு செய்து வளர்த்து வந்தான். தனக்கு தெரிந்த அத்தனை ஆயுத வித்தைகளையும் அவன் தன் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தான். அதீத திறமை இருந்த காரணத்தால் அந்த சிறுவன் மிக விரைவாக வித்தைகளை கற்று அறிந்தான். அந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, ஏகலைவன் தான். தன் மகனுக்கு திறமை அதிகமாக இருப்பதை உணர்ந்த ஹிரண்யதனு ஏகலைவனிடம், மகனே, உனக்கு இருக்கும் திறமை அபாரமானது. அதை நீ இங்கிருந்து வீணாக்கி கொள்ளாதே. துரோணாச்சாரியாரிடம் சென்று அவரிடம் சீடனாக சேர்ந்து அவரிடம் வித்தை பழகி உன் திறமையை வளர்த்து சிறந்த போர் வீரனாக மாறி என்னிடம் வா என்று சொல்லி ஏகலைவனை துரோணரிடம் அனுப்பி வைத்தான். ஏகலைவன் துரோணரிடம் சென்று கேட்டபோது அவர் வேடுவ குலத்தைச் சேர்ந்தவனுக்கு வித்தை கற்றுத்தர மாட்டேன் என்று மறுத்ததும் ஏகலைவன் மண்ணால் துரோணரின் உருவ சிலையை செய்து அதற்கு பிராண பிரதிஷ்டை செய்து வித்தை பழகியதும், அர்ஜுனனை விட சிறப்பாக ஏகலைவன் அம்பு எய்த பழகியதும் அர்ஜுனன் மூலியமாக துரோணருக்கு ஏகலைவன் பற்றி தெரிய வந்து துரோணர் ஏகலைவனின் வலது கை கட்ட விரலை குருதட்சணையாக வாங்கியதும் இவை அனைத்தும் நாம் அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் கட்டை விரலை தானம் செய்த பிறகு ஏகலைவனுக்கு என்ன ஆனது? உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஏகலைவன் கிருஷ்ண பகவானின் தம்பி. கிருஷ்ணரின் சித்தப்பா தேவஸ்ரவன் மகன்தான் ஏகலைவன். அவன் பிறந்த சமயத்தில் உருவான சகுனங்கள் அனைத்தும் அழிவை குறிக்கும் சகுனமாக இருந்தது. அதனால் தேவஸ்ரவன் தன் ராஜகுருவை அழைத்து ஆலோசனை செய்தான். ஆருடம் பார்த்த தேவஸ்ரவனின் ராஜகுரு, இந்த குழந்தையை நீங்கள் கைவிடுவதுதான் நம் ராஜ்யத்திற்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. அப்படி செய்யாமல் விட்டால் இந்த குழந்தையின் வளர்ச்சி நிச்சயம் எதிர்காலத்தில் நம் ராஜ்யத்தின் அழிவை தடுக்க முடியாத ஒன்றாக மாற்றிவிடும். நம் ராஜ்யம் அழிந்துவிடும் என்று சொல்லி தேவஸ்ரவனை அவனது குழந்தையை வளர்க்க வேண்டாம் என்று சொன்னதால் தேவஸ்ரவன் தன் மகனை எடுத்துச் சென்று நடுக்காட்டில் விட்டு விட்டு வந்தான். அந்த குழந்தைதான் நிவேத கவச வேடுவ இன தலைவன் ஹிரண்யதனுவிற்கு கிடைத்து ஏகலைவனாக வளர்ந்தான். தன் கட்டை விரலை துரோணருக்கு தட்சணையாக கொடுத்த பின் ஏகலைவன் மீண்டும் அவனது வளர்ப்பு தந்தையான ஹிரண்யதனுவிடம் சென்று நிவேத கவச வேடுவனாக வாழ்ந்தான். ஹிரண்யதனு ஜராசந்தனின் நெருங்கிய நண்பன். அதனால் ஹிரண்யதனு தன் கூட்டத்தின் படைபலத்தை சேர்த்து கொண்டு ஜராசந்தனுக்கு துணையாக அவனுடன் சேர்ந்து மதுரா மீது படை எடுத்துச் சென்று கிருஷ்ணருடன் யுத்தம் செய்தான். தன் தந்தைக்கு துணையாக ஏகலைவன் நிவேத கவச படையின் தளபதியாக அந்த யுத்தத்தில் பங்கு கொண்டான். கிருஷ்ணருக்கும் ஏகலைவனுக்கும் இடையில் கடுமையான யுத்தம் நடந்தது. கிருஷ்ணரின் தாக்குதலால் ஏகலைவன் மடிந்தான். இறப்பதற்கு முன்பு ஏகலைவன் கிருஷ்ணரிடம், நான் என்ன பாவம் செய்தேன் கண்ணா? எதற்காக எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தாய்? என் தந்தையின் ஆசைக்காக வில்வித்தையில் சிறந்தவனாக வர வேண்டும் என்று துரோணரிடம் வில்வித்தையை பயிலச் சென்றேன். அவர் முடியாது என்று மறுத்ததால் என் தந்தையின் சொல்லை தட்ட விருப்பம் இல்லாமல் துரோணரின் உருவ சிலையை செய்து நானே தானாக வில்வித்தையை பயின்று கொண்டேன். அதையும் நிலைக்க விடாமல் எனது கட்டை விரலை குருதட்சணையாக வாங்கி கொண்டு துரோணாச்சாரியார் என்னை வில் ஏந்த முடியாதபடி செய்தார். இன்று என் தந்தைக்கு உதவியாக அவருடன் சேர்ந்து இந்த யுத்தத்தில் பங்கு கொண்டேன். இங்கும் என் தவறு எதுவும் இல்லாமல் இப்பொழுது நான் உன் கரங்களால் மரணத்தை பரிசாக வாங்கிக் கொண்டேன். நான் என்னதான் தவறு செய்தேன் என்று இத்தனை துன்பங்களை என் வாழ்க்கையில் சந்தித்தேன். நான் உனது சித்தப்பாவின் முதல் வாரிசு, உன் தம்பி என்பதை துரோணரின் உருவ சிலைக்கு நான் பிராண பிரதிஷ்டை செய்த போதே நான் தெரிந்து கொண்டேன். இந்த உண்மை உனக்கும் தெரியும். நான் உன் தம்பி என்ற உண்மை எனக்கு தெரியும் என்பதையும் நீ அறிவாய். அதையும் நான் தெரிந்து கொண்டேன். இருந்தாலும் நான் என் பிறப்பின் உண்மையை சொல்லி என்னை வேண்டாம் என்று வீசியவர்களுடன் திரும்ப சென்று சேர்ந்து வாழ விருப்பம் இல்லாமல் தான் நான் இந்த உண்மையை வெளிப்படுத்தவில்லை. ஹிரண்யதனு அவர்களை முழு மனதாக நான் என் தந்தையாக நினைத்து வாழ்ந்தேன். இப்படி ராஜ குடும்பத்தில் பிறந்த நான் காட்டுவாசியாக காட்டுவாசிகளுடன் வாழ்ந்தேன். இப்படி சுகமான வாழ்வை வாழ்வதற்கான ஒரு பிறப்பை அடைந்தும் நான் துன்பமும் துயரமுமான ஒரு வாழ்க்கையைத்தான் வாழ்ந்தேன். இன்று என் சகோதரன் கரங்களாலே நான் இறக்கவும் போகிறேன். எதற்காக நான் இந்த வாழ்க்கையை அடைந்தேன் என்று கேட்டு அழுதான். அதற்கு கிருஷ்ணர், காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை ஏகலைவா. உன் பிறப்பும் நீ இரண்யதனுவிடம் கிடைத்ததும் துரோணரால் உன் கட்டை விரல் பறிபோனதும் ஒரு முக்கியமான காரணத்திற்காகத்தான். எதிர்காலத்தில் இந்த பூ உலகத்தில் தர்மத்தை நிலைப்படுத்த மாபெரும் யுத்தம் ஒன்று நடக்கப் போகிறது. அதில் நீ எனக்கு துணையாக இருந்து யுத்தம் செய்ய போகிறாய். அந்த யுத்தத்தில் துரோணாச்சாரியார் பெரிய தடங்கலாக இருக்கப் போகிறார். அவரின் மரணம் உன் கரங்களால் தான் விதிக்கப்பட்டுள்ளது. அதற்காகத்தான் துரோணர் உன் கட்டை விரலை பறித்து பெரிய பாவம் செய்தார். சில காலங்களுக்கு பிறகு துரோணரால் பாதிக்கப்பட்டு பாஞ்சாலத்தின் மன்னன் துருபதன் துரோணரை அழிக்க வாரிசு வரம் வேண்டி ஒரு வேள்வியை நடத்துவார். அந்த வேள்வியின் தீயில் நீ மீண்டும் ஜனனம் செய்வாய். இந்த பிறவியில் உன்னால் வாழ முடியாமல் போன வீரமும் இன்பமும் நிறைந்த வாழ்க்கையை அடுத்த பிறவியில் நீ பாஞ்சாலத்தின் இளவரசனாக மிகவும் மகிழ்ச்சியாகவும் வீரமிக்க வாழ்க்கையாகவும் வாழ்வாய் என்று சொன்னார். கிருஷ்ணர் சொல்லியதை கேட்ட பின் ஏகலைவன் தன் உயிரை விட்டான். துருபதன் நடத்திய வேள்வி தீயில் ஏகலைவன் துருபதனுக்கு மகனாக திருஷ்டத்யும்னனாக பிறந்து ஏகலைவனாக அவனால் வாழ முடியாமல் போன வாழ்க்கையை திருஷ்டத்யும்னனாக வாழ்ந்து 15ஆம் நாள் குருஷேத்திர யுத்தத்தில் துரோணரை கொன்றான். இப்படி ஏகலைவனுக்கு துரோணர் செய்த பாவத்திற்காக அவரை பழிவாங்க வேண்டும் என்று கிருஷ்ணரின் வரத்தால் ஏகலைவன் தான் மீண்டும் திருஷ்டத்யும்னனாக பிறந்தான்.